ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kanchana vlog YouTube channel. என்னடா கிச்சனில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்ச உடனேமே சரி மத்தியானத்துக்கு குழம்பு வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தோணுச்சுங்க. சரி குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா காய்கறி எங்கள் வீட்டில் இவ்வளோ தாங்க இருந்துச்சு. சரிங்களா? சரி இந்த காய்கறி வச்சு என்ன பண்ணலாம், ரைட்டு நமக்கு தெரிஞ்ச மாதிரி புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்க. புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவியல் பேர் ஒன்று இருக்குங்க. அப்போது இப்போ நம்ம கூப்பிட்றதெல்லாம் பேர் இல்லையா? இப்போ கூப்பிட்றதெல்லாம் செல்ல பேராங்க. கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், இஞ்சி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலைன்னு சொல்கிறது எல்லாமே ஏதோ செல்ல பேர், ஜென்ரலாக கூப்பிட்ற பேராங்க. ஆனால் இதுக்குன்னு வந்து ஒரு அறிவியல் பெயர் இருக்குங்க. அந்த பெயர்களை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்னப்பா இதுக்கான அறிவியல் பெயர்கள்? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இஞ்சிங்க. இஞ்சியோடைய அறிவியல் பெயர் வந்து Zingiber officinale Roscoe. Zingiber officinale Roscoe. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயாட்டிக் இருக்குது. இது வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்தது கருவேப்பிலை, கறி லீவ்ஸ்ன்னு சொல்லுவோம். கறி லீவ்ஸினுடைய அறிவியல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Murraya Koenigii. Murraya Koenigii, ரைட்டுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முடி நல்லா வளர்கிறதுக்கு, கண் பார்வைக்கு வந்து உதவுங்க. ஸோ சாப்பாட்டில் கருவேப்பிலை இருக்கும்போது தனியாக எடுத்து வச்சிடாதீங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. அடுத்தது வெண்டைக்காங்க. வெண்டைக்காவினுடைய அறிவியல் பெயர் Abelmoscus Esculentus. Abelmoscus Esculentus, ரைட்டுங்களா? இது வந்து பிரெயின் ஆக்டிவ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தக்காளிங்க. தக்காளியினுடைய அறிவியல் பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Solanum Lycopersicum. Solanum Lycopersicum. இதில் வந்து விட்டமின் சி இருக்குது, கேன்சர் கண்ட்ரோலு, அப்புறம் வந்து ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளம்க்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்காக வந்து இந்த உணவை வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். சரிங்களா? கத்திரிக்காய்க்கான அறிவியல் பெயர் Solanum Melongena. Solanum Melongena, ரைட்டுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. அடுத்தது வெங்காயம். சரிங்களா? வெங்காயத்திற்கான அறிவியல் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா Allium Cepa. Allium Cepa, சரிங்களா? ஸோ இந்த ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுங்க. அடுத்தது கார்லிக், பூண்டுங்க. பூண்டுக்கான அறிவியல் பேர் பார்த்தீங்கன்னா Allium Sativum. Allium Sativum. இதுதான் பூண்டிற்கான அறிவியல் பெயருங்க. சரிங்களா? அந்த பூண்டோட முக்கியமான இது பார்த்தீங்கன்னா அந்த வாயு சம்பந்தமான பொருட்கள் நம்ம சாப்பிடும் பொழுது இந்த பூண்டை வந்து எடுத்துக்கும் பொழுது அதை வந்து நமக்கு உடம்புல வந்து எங்கேயுமே வந்து அந்த கேஸ் ட்ரபிள் வந்து இதாகாமல் இருக்க வந்து கிளியர் பண்ணுங்க. ரைட்டுங்களா மக்களே? இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்க காய்கறியை வச்சு இதற்கான அறிவியல் பெயர்களை வந்து நம்ம பார்த்துட்டோம் மக்களே. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வர வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியணும் அல்லவா? ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kanchana. Stay tune, tata, bye bye.